இந்த ரெண்டு பேரும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. துளசிமதி முருகேசன், மனீஷா ராமதாஸ். யாரா இந்த ரெண்டு பேரு? இவங்க எதுக்குடா நாங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நீங்க கேட்கலாம். பாவம், இந்த ரெண்டு பேர் மட்டுமா? இந்தியாவிலேருந்து கிளம்பி போன எண்பத்தி நாலு பேரையும் நமக்கு தெரியவே தெரியாது. எண்பத்தி நாலு பேர் எங்கே போனாங்க தெரியுமா? நம்மளாம் நினைச்சிட்டு இருக்கோமே, துடிச்சுக்கிட்டு இருந்தோமே இந்த ஒலிம்பிக், பாரிஸ் ஒலிம்பிக்ஸ், அது இந்த உடம்பெல்லாம் ஒழுங்கா இருக்கிறவங்களோட முடிஞ்சு போச்சுன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அவ்வளவுதான் நம்மளோட தேசப்பற்று. இதுல இந்த பாரா ஒலிம்பிக்ஸ்னு ஒரு கேட்டகரி உண்டு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மாரியப்பன் நம்ம ஆள் ஒருத்தர் போனார். அப்போ நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் இப்போ அப்பயாவது நமக்கு தெரிஞ்சது. இப்போ நமக்கு அதுவும் தெரியல. இந்த ரெண்டு பொண்ணுங்களும் தமிழ்நாட்டை சேர்ந்த பொண்ணுங்க. அதுல இந்த துளசி மதின்ற பொண்ணு காஞ்சிபுரத்தை சேர்ந்த பொண்ணு. இவங்க பேரா ஒலிம்பிக்ஸ்ல பேட்மிண்டன்ல விளையாண்டுருக்காங்க. மொத்தம் இந்தியா பேரா ஒலிம்பிக்ஸ்ல எவ்வளவு தங்கம் அடிச்சிருக்கு தெரியுமா? ரெண்டு தங்கம், நாலு வெள்ளி, அஞ்சு வெண்கலம். இதுல ரெண்டு தங்கத்துக்கு பதிலாக மூணாவதா இன்னொரு தங்கம் வர வேண்டியது. கிட்டத்தட்ட நம்ம இந்த வினேஷ் போகத்துக்கு வந்து ஒரு ஒரு மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு பார்த்தீங்களா? யாருமே ஜெயிக்காத ஒரு ஆள், அந்த ஆளை வந்து ஜெயிச்சுட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம். அதே மாதிரியான ஒரு டஃபஸ்ட் காம்படிஷன் தான் இங்கேயும் நடந்திருக்கு. இந்த பொண்ணுக்கு இருபத்தி ரெண்டு வயசு. ஆக்சுவலி இதுல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இந்தியாவிலேருந்து, அதுவும் தமிழ்நாட்டிலேருந்து போனாங்க இல்லைங்களா, இந்த துளசி மதியும் அந்த பக்கம் மனிஷாவும், இவங்க ரெண்டு பேரும் செமிஃபைனல்ல மீட் பண்ணிக்கிட்டாங்க. அந்த மாதிரி பூல செமிஃபைனல்ல மீட் பண்ணிக்கிட்டாங்க. அந்த செமிஃபைனல்ல துளசி மதி கிட்ட மனிஷா தோத்துருச்சு. அதுக்கப்புறம் அவங்க வந்து பிரான்ஸுக்கு ஆடினாங்க. இந்த பக்கம் வந்து கோல்டுக்கு வந்து துளசிமதி ஆடினாங்க. துளசிமதி ஆடினப்போ யாருமே ஜெயிக்காது. இது வரைக்கும் ஒரே ஒரு முறை அவங்களோட ஆசியாவில் போட்டி போட்டிருக்காங்க துளசிமதி நேரடியாக. எங்குன்னு சொல்லிட்டு ஒரு சைனா பொண்ணு ஒன்று. அந்த பொண்ணு ஆப்போசிட்ல இருக்க பொண்ணு குறைஞ்ச சாதாரணமாலாம் கிடையாதுப்பா. அந்த பொண்ணுக்கு ஒரு கை இல்லை, லெஃப்ட் கை இல்லை. அதே மாதிரி இந்த பொண்ணுக்கு லெஃப்ட் கை வந்து கொஞ்சம் ப்ராப்ளம். ஒத்த கையில தான் விளையாடினா. அந்த ஆட்டத்தை நீங்க பார்த்துருக்கணும். நான் பார்த்தேன் அந்த ஆட்டத்தை. ஒரு ரியலா ஒரு நார்மலா நம்ம விளையாடுவோம் பார்த்தீங்களா, ஒரு ரெண்டு கை இருக்க விளையாண்டா எப்படி விளையாடுவாங்க, எந்த அளவுக்கு டஃப் கொடுத்து விளையாடுவாங்கன்ட்டு. அந்த அளவுக்கு டஃப் கொடுத்து ரெண்டு பேரும் விளையாண்டாங்க. அந்த பொண்ணு ஏகப்பட்ட துளசி மதின்ற பொண்ணு ஏகப்பட்ட கேம் விளையாண்டுருக்குது வரைக்கும் வீடு பூரா மட்டல், அப்படியே சீரியல் பல்ப தொங்க விட்ட மாதிரி கிடக்கு. மனிஷா பிள்ளையும் அதே மாதிரி தான். அந்த பிள்ளைக்கு வயசு பத்தொன்பது. இந்தியா சார்பா போயிருக்காங்க. துப்பாக்கி சுடும் போட்டி நம்ம இங்கேருந்து எவ்வளவு தூரம் வந்து பயங்கரமா அவங்கள கொண்டாடினோம்.
இந்த புள்ள தங்கம் அடிச்சிருக்கு துப்பாக்கி சுடும் போட்டியில, அவினா லெக்கரான்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பேட்மிண்டன்ல ஜென்ஸ்ல நிதிஷ்குமார், அவர் ஏற்கனவே நிதிஷ்குமாரும் துளசிமதியும் ரெண்டு பேரும் வந்து இதுல வந்து மிக்சர் இதுல வந்து நிறைய பண்ணியிருக்காங்க. இதுல நிதிஷ்குமார் கோல்டு அடிச்சிருக்காரு. இந்த ரெண்டு கோல்டு இந்தியாவுக்கு பேக் பண்ணிட்டு வந்திருக்காங்க. நியாயமா ஒட்டுமொத்த இந்தியாவும் இதை பத்தி இன்னைக்கு அட்லீஸ்ட் ஒரு முறையாவது பேசியிருக்கணும். ஆனா அவங்க வந்து ஏதோ ஒரு நாட்டுக்கா அந்தந்த நாட்டுல யார் யார் பாரா ஒலிம்பிக்ல, ஏன்னா நல்லா இருக்கிற பிள்ளைய விட எந்த பிள்ளைக்கு அதிக கவனம் தேவையோ அந்த இடத்த நம்ம என்னைக்குமே விட்டுடுறோம். இவங்களை பொறுத்தவரையும் ஸ்போர்ட் ஒரு மேட்டரா இருந்திருந்தா, ஒலிம்பிக்ல கோல்டுன்ற ஒரு மேட்டரா இருந்தா இதை நம்ம எடுத்து பேசியிருக்கலாம். இப்ப இந்த வினேஷ் போகாத்தை நம்ம எவ்வளவு தூரம் எடுத்து பேசணும்? கிட்டத்தட்ட இவங்களும் அந்த அளவுக்கு இவங்களை விட அதிகம் எல்லாரும் கஷ்டப்படுறாங்கப்பா, இல்லைன்னு சொல்லல. ஆனா அவங்களுக்கு நேச்சுரலா அவங்களுக்கு அந்த ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடிய அந்த விஷயங்கள் இருக்குது. பட் இவங்களுக்கு நிறைய ஃபைட் பண்ண வேண்டியது இருக்குது. ஆனா இவங்களை யாருமே கண்டுக்கலையே. ஒரு கோ ரெண்டு கோல்டு மெடல் அடிச்சு தூக்கிட்டு வந்திருக்காங்க. மொத்தம் கிட்டத்தட்ட பத்து, ரெண்டு நாலு ஆறு ஆறு அஞ்சு பதினோரு மெடல் இந்தியாவுக்கு வந்திருக்கு. இவங்களை என்னைக்காவது யாராச்சும் ஒரு ட்வீட்டு, ஃபைனலுக்கு போறாங்க, கோல்டு அடிக்க போறாங்கப்பா, எத்தனை பேர் வாழ்த்து சொல்லி நம்ம கொடுத்தோம் இங்க. இவ்வ இவ்வளவு விடுங்கள, இந்த பொண்ணு இப்போ ஒலிம்பிக்ஸ்ல போயிட்டு ரெண்டாவது வெள்ளி பதக்கம் அடிச்சிருக்குல்ல, இதோட இன்ஸ்டா ஃபாலோவர் எவ்வளவு இருக்குன்னு நினைக்கிறீங்க? ரெண்டாயிரத்தி சொச்சம், அவ்வளவுதான். இங்க எவனுமே ட்ரூ ஸ்போர்ட் ஃபேன் கிடையாது. அவனுக்கு எது எது வந்து மெயினா அதை வச்சு சைட்ல என்னென்ன செய்யலாம் அப்படின்றத பேஸ் பண்ணி தான் அந்த ஸ்போர்ட்டே இருக்கு. இப்படி ஒரு இம்பார்ட் யாருக்காக போய் விளையாடுறாங்க? இங்க இருக்க இந்தியா, ஒட்டுமொத்த இந்தியாவும் அவங்களுக்கு கைதட்டி ஆதரவு கொடுக்கணும்ல, அவங்களுக்காக நிறைய சல்யூட் அடிக்கணும்ல. ஏன்னா இந்த பொண்ணு கிளம்பி இப்போ இவ்வளவு தூரம் போயிருந்தா அது வந்து அதோட இன்ட்ரெஸ்ட் வேற. அந்த பொண்ணோட அப்பா, அந்த மனுஷன் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கான் தெரியுமா? அந்த பொண்ணு ஒத்த கையில ஒண்ணும் பண்ண முடியாதப்ப அவங்க அப்பன் கூட்டி போய் பிராக்டிஸ் கொடுப்பாப்புலையா. ஊர்ல இருக்கவங்க நக்கல் பண்ணுவாங்களா, கிண்டல் பண்ணுவாங்களா, இதை போய் நொண்டி குதிரையை போயிட்டு ஏன்டா வண்டியை பூட்ட பாக்குற கேட்பாங்களா. எதையுமே காதுல வாங்கிக்காம அந்த பொண்ணு இன்னைக்கு அவ்வளவு தூரம் எங்கெங்கேயோ போயிருக்கு. சுவிட்சர்லாந்து போயிருக்கு, இங்க இதுல ஏற்கனவே இது இந்த இது ஆசியா ஒலிம்பிக் அதெல்லாம் போயிருக்கு. எவ்வளவோ மெடல் இன்டர்நேஷனல் லெவலில் பயங்கரமா டெவலப் ஆகி இந்த புள்ளைய ஒழுங்கா எடுத்து ட்ரெயின் பண்ணி இந்த மாதிரி எவ்வளோ பேர் இருக்கிறா, சொந்தமா ட்ரெயின் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. அப்பா எவ்வளோ பேர் கண்டுபிடிச்சா எவ்வளோ மட்டும் எதுல வாங்கினா என்னடா, பேரா ஒலிம்பிக்ஸ்ல வாங்கினா என்ன, பாரிஸ் ஒலிம்பிக்ஸ்ல நார்மல் ஒலிம்பிக்ஸ்ல வாங்குறா என்ன, எல்லாமே ஒரே மெடல் தான், எல்லாமே கஷ்டப்பட்டு தானே. ஏன் அதுக்கு கொடுக்குற அந்த இம்பார்ட்டன்ஸ் இதுக்கு எதுக்குமே கொடுக்க மாட்டேன்? அப்படி கொடுக்க முடியலன்னா அப்புறம் ஏன் நம்ம அனுப்பணுன்றா? இதை ப்ரமோட் பண்ண வேண்டியவங்க ப்ரமோட் பண்ணணுமா இல்லையா? அந்த பிள்ளைங்களும் உசுரை கொடுத்து தானே விளையாடுது. எல்லாருமே சொல்ற பசங்க பிள்ளைங்க.
எவ்வளவு சாதாரண போய் அந்த கேமை நீங்க பார்த்துக்கணும், புல்ல அரிச்சு போச்சு. அந்த புள்ள கண்டிப்பா அடுத்த ஒலிம்பிக்ல மெடல் அடிக்கும். அந்த மெடல் அடிக்க வைக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு. நம்ம தான் அவங்கள என்கரேஜ் பண்ணணும். அவங்க வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டிய ஒரே ஒரு காரணம், எவ்வளவு பேருக்கு இன்ஸ்பயரா இருப்பாங்க தெரியுமா? எவ்வளவு பேர் அவங்கள பார்த்து இன்ஸ்பயரா சாதிக்க வேண்டாம், அவங்கள மாதிரி வெளியில போய் சாதிக்க வேண்டாம், அவங்களால முடியாதுன்னு நினைச்சு படுத்து கிடக்குறாங்கல்ல, எதுக்கு நம்ம இதை வந்து இவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்ற பெத்தவங்களோட மனசுல சில இருக்கும். சில நேரம் நம்ம கஷ்டப்படுறோம், இதுல இதெல்லாம் தேவையாட்டு. அவங்க அத்தனை பேருக்கும் ஒரு பயங்கர இன்ஸ்பிரேஷனா இருக்கும். அதுக்காகவாவது நம்ம அவங்கள பத்தி பேசணும். அந்த ரெண்டு பிள்ளைங்களுக்கும் மெடல் அடிச்ச அத்தனை பேருக்கும், பார்ட்டிசிபேட் பண்ண அத்தனை பேருக்கும், பயிற்சி எடுக்கிற அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள். நாங்க இன்னைக்கு இல்லைனாலும் ஒரு நாள் உங்க பின்னாடி எல்லாரும் வருவாங்க, உங்களை எல்லாரும் பாராட்டுவாங்க. இப்ப நீங்க உங்களை அந்த புள்ள பேசுற பேட்டியெல்லாம் நான் கேட்டிருக்கேன். அதை பார்க்குறப்போ இந்த உள்ளுக்குள்ள இந்த அதான் அந்த பேரா அந்த ஃபெடரேஷனுக்குள்ள உள்ள வர்றப்போ ஃபீல் வெரி ஹாப்பின்றாங்க. ஏன்னா மத் சைடில் அவங்க என்னதான் ஒரு டேலண்டடாக ஒரு ஸ்போர்ட்ஸ் உமனாக இருந்தாலும், ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருந்தாலும், ஒரு ஜென்ரல் பப்ளிக் கூட மிங்கிள் ஆகிறப்போ அவங்கள ஒரு நார்மல் ஹியூமனாக அவங்க ட்ரீட் பண்ணுறது இல்லை. அவங்க அவங்கள நார்மல் ஹியூமனாக உள்ளே இழுத்துக்கிறாங்க, வேற எதுவும் கிடையாது. இவங்களுக்கு கிடைச்ச மாதிரி அப்பா எல்லாருக்கும் கிடைக்குமான்றது தெரியாது. ஆனால் தயவுசெய்து புள்ள எப்படி இருந்தாலும் அந்த புள்ளைய சாதாரணமாக எல்லா பிள்ளையும் மாதிரி நீங்களும் ட்ரீட் பண்ணுங்க. அந்த பிள்ளையும் சாதிக்கும்.